உங்க ஆளுங்க படத்துல தான் நடிப்பீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க, அப்படியா?
பிடிக்கல. உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது, வெறுப்பு தான் வருது. உன்னை பார்த்தா வெறியாகி டென்ஷன் ஆகி இதையே செய்யணும் போல தோணுது. எனக்கு பிடிச்சா புடி நல்ல ஆளுக, பிடிக்காதவன் பிடிக்காத ஆளுக, அவ்வளோதான்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா கேட்டனா?
Madurai Jigarthanda Factory, true tradition, authentic taste.
ஒரு சும்மா ஒரு நாலு பிராங்க் வீடியோ நாலு பேரை ஏமாத்திட்டு சினிமால வந்து உட்காந்து நல்ல ஒரு
நார்மலாக வந்துட்டோம். நார்மலாக வந்துட்டு நீ பாத்தியா
ஏன் லட்சக்கணக்கில் பணம் வருதுல்ல சேனல்ல, அப்புறம் என்ன?
எப்படி நீ எதை வச்சு சொல்ற அந்த மாதிரி வார்த்தை?
ஒரு படம் நடிச்ச உடனே ஒரு திமிருல, அது பேச்சிலேயே அந்த ஒரு திமிரு, அகம்பாவம் எல்லாம் வந்துருச்சு.
படம் நடிச்சதுக்கு திமிருலாம் வராது, நார்மலாகவே திமிரு தான். படம் நடிச்சவங்களாம் இன்னும் ரெண்டு கொம்பை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
உங்க ஆளுங்க படத்துல தான் நடிப்பீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க, அப்படியா?
பிடிக்கல. உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது, வெறுப்பு தான் வருது. உன்னை பார்த்தா வெறியாகி டென்ஷன் ஆகி இதையே செய்யணும் போல தோணுது. எனக்கு பிடிச்சா புடி நல்ல ஆளுக, பிடிக்காதவன் பிடிக்காத ஆளுக, அவ்வளோதான். எதிரின்னு சொல்ற மாதிரி பார்க்க மாட்டேன், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கீழ்த்தரமாக தான் பார்ப்பேன். பாருங்க, தலித் சமுதாயத்தை பத்தி நீங்க படம் எடுக்கிறவங்க தலித் சார்ந்தவங்க இருக்கிறாங்க. மாரி செல்வராஜ் சார் இருக்காங்க, ரஞ்சித் சார் இருக்காங்க, எடுக்கிறாங்க. நான் தலித்து தலித் சமுதாயத்தில் நடந்த ஒரு விஷயத்த எனக்கு ஏற்பட்டுச்சு, நான் கண்ணால் பார்த்து இந்த வழியை நான் காட்டுவேன், ஏன் காசை போட்டே காட்டுறேன். நான் எங்கள் அப்பா கம்யூனிசத்தில் இருந்தவர். எங்களுக்கு இந்த தலித் சமுதாயத்தை பற்றி எந்த கண்டனுமே தெரியாது. ஏன்னா நான் சினிமாவையும் அரசியலையும் கற்றுக்கிட்டு தான் உள்ளே போயிருக்கேன். ஒரு செகண்டில் கண்டென்ட் யோசிப்பேன். உங்கள் தொழிலை வச்சு உங்கள் தொழிலிருந்தே ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு போகவும் எனக்கு உட்கார முடியல, எங்கிட்டு திருவேன், நான் தான் செய்கிறேனான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்புறம் இந்த பையன் வந்து சினிமாவில் ஒரு ரவுண்டு வரப்போகிறான், எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஐயோ நம்ம வந்து சினிமாவுக்கே புதுசு, நம்மளை பற்றி இப்படி சொல்கிறாங்க. நல்ல ஜிபி முத்துவுடைய அடுத்த கட்ட ஒரு ஒரு நகர்வுக்கு நான் காரணமானு சொல்ல முடியும், நானும் ஒரு காரணம்.
சரி, நான் அடுத்து ஒரு ரெண்டு கேள்வி கேட்கறேன், அதுக்கு நீங்க அந்த கதாபாத்திரமா பதில் சொன்னா என்ன பதில் சொல்லியிருப்பீங்க?
சிரிப்புல வருது அந்த கேரக்டர், சிரிக்கவே சிரிக்க. படம் பார்த்தீங்களா?
ஆமா, பார்த்திருக்கேன்.
படம் முழுக்க சிரிச்சிருக்கே சிரிச்சிருக்கு,
கூட இருக்க பாலாசக்தியில் அப்படி சிரிப்பாரு, கொண்டாடுவாரு, இது பண்ணுவாரு.
கொண்டாடிக்கிட்டு இருப்பாரு. அப்போ கூட அவருக்கு அந்த கேரக்டருக்கு சிரிப்பு வராது.
ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, இவன் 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 கூட சேர்ந்ததுல இருந்தா நம்ம கிராமமே இதுவாகும்.
அதான் அதான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதை நம்ம நினைக்கிறோம், நான் நடிப்புங்கிறது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறோம். அந்த விஷயத்த நம்ம உள்வாங்கிக்கிறதும் அந்த விஷயத்த பண்ணுறதும் அது வந்து பதட்டம்.
சரி, சும்மா ஒரு ட்ரை கொடு, ஒரு ட்ரை கொடுத்து பார்ப்போம்.
அது ஒரு நூறு பேருக்கு முன்னாடி பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர். நம்ம ஏதோ நடிச்சிட்டோம். ஆனால் நான் தெளிவாக இருந்தேன் பிரதர். ஒரு யூடியூபராக வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு யூடியூபர், நிறைய யூடியூபர் வருவாங்க சினிமாக்குள்ள, அந்த ஒரு யூடியூபராக வந்தேன், அந்த யூடியூபர் பையன் வந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது. இந்த கேரக்டர் இருக்கானே அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன், அது சொல்லிருச்சு.
சும்மா நாலு வீடியோ பண்ணீங்க, ப்ராங்க் வீடியோ பண்ணீங்க, சினிமாவில் ஒரு நல்ல ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிருச்சுல. எல்லாருக்கும் அங்கங்கே ஒரு ஒருத்தன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சினிமா சான்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு சும்மா ஒரு நாலு ப்ராங்க் வீடியோ நாலு பேரை ஏமாற்றிட்டு சினிமாவில் வந்து உட்காந்து நல்ல ஒரு அவ்வளோதான் Life Settled, நல்லா காசு சம்பாரிச்சிட்டு போயிடுவீங்கல்ல.
நார்மலாக வந்துட்டோம்.
ம்
ம் நார்மலாக வந்துட்டு நீ பார்த்தியா
நான் பார்க்குறோமே, நாலு வீடியோ பண்ணீங்க வந்துட்டீங்க, அவ்வளோதான், செட்டில்டான ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் கேரக்டர் ரோல் அது இதுன்னு பண்ணிட்டுவீங்களா?
சொல்லிட்டு போயிடுவேன், ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவேன்.
ம்
அவன் வழி அவனுக்கு தான் தெரியும்.
நாலு வீடியோவில் போயிட்டு அப்படி நாலு வீடியோவில் சம்பாரிச்சு அப்படி வந்துட்டேன். அப்போ வாங்கின அடி, வாங்கின மீதி, வாங்கின பிரச்சனை, வந்த பிரச்சனை, இதெல்லாம் நீ இப்போ பார்த்துருக்கியா?
ஏன் லட்சக்கணக்கில் பணம் வருதுல்ல சேனல்ல, அப்புறம் என்ன?
லட்சம் லட்சம் வருது. லட்சம் வந்தால் எதுக்கு நான் எப்படி இருக்கிறேன்? கையில் ஒரு ஒரு அம்பட்டும் தங்க செயினாக போட்டுக்கிட்டு தங்க காப்பு போட்டுக்கிட்டு திரியிறேனா? இல்லை வந்தது பைக்கில் வந்திருக்கேன்.
இன்டர்வியூக்காக கைட்டு வச்சுட்டு வந்தீங்களா?
எப்படி நீ எதை வச்சு சொல்கிற அந்த மாதிரி வார்த்தை? எதை வச்சு சொல்கிற அந்த வார்த்தை? சொல்கிறதுக்கு முதல்ல ஒரு ஆதாரம் இருக்கணும். ஆதாரத்தை காட்டு.
அதனால உங்க கேள்விப்பட்டோம், உங்க டீம்ல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு பேர் இருந்த டீம் இப்போ பதினெட்டு பேரா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் கொடுக்கறது அப்படின்னா ஒரு லட்சக்கணக்கில் வந்தால் தானே இவ்வளோ சம்பளத்தை கொடுக்க முடியும்.
பதினெட்டு பேர் இருக்குது, இருபது பேர் இருக்குது, முப்பது பேர் இருக்குது, நூறு பேர் இருக்குது. இன்னும் அள்ளி போடுந்த இந்த இங்கே கூட தான் ஒரு நூறு பேர் இருக்காங்க. ஐம்பது பேர் வந்து சம்பளம் கொடுத்துட்டா இருக்கிறியா? எல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. நாளை போனால் வாங்கிக்கிறோம், அடுத்த வருஷம் வாங்கிக்கிறோன்னு இருக்கிறாங்க. தெரியுமா?
ஒரு ஒரு படம் நடித்த உடனே ஒரு திமிருல, அது பேச்சிலேயே அந்த ஒரு திமிரு, அகம்பாவம் எல்லாம் வந்துருச்சு.
படம் நடித்ததுக்கு திமிருலாம் வராது. நார்மலாகவே திமிரு தான்.
ம்.
எதுக்கு படம் நடித்தா திமிரு? படம் நடித்தவங்களாம் இன்னும் இன்னும் ரெண்டு கொம்பை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நார்மலாகவே ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஒரு திமிரு இருக்கும். அது தட்டுனா வரும்.
உங்க ஆளுங்களா பார்த்துதான் உங்க ஆளுங்க படத்துல தான் நடிப்பீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம்னு சொல்றாங்க. அப்படியா?
எங்கள் ஆளுங்கண்ணா யாரு?
படத்துல பார்த்தோமே நாங்க.
இல்லை புரியல. எங்கள் ஆளுங்கன்னு அதனை ஆளுக எல்லா ஆளுக ஒரே ஆளுக தான்.
ஒதுக்குறீங்க, மத்தவங்க எல்லாரையும் ஒதுக்குறீங்களாமே.
எனக்கு பிடிச்சா புடி நல்ல ஆளுக, பிடிக்காதவன் பிடிக்காத ஆளுக, அவ்வளோதான்.
ஆ.
ஜாதி மதம் இதெல்லாம் எனக்கு தெரியாது. பிடிக்கலை உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது, வெறுப்பு தான் வருது.
ம்.
உன்னை பார்த்தா வெறியாகி டென்ஷன் ஆகி இதையா செய்யணும் போல தோணுது. அவ்வளோதான்.
என்ன என்ன செஞ்சு என்ன செஞ்சு என்ன என்ன செஞ்சிருவீங்க?
உன்னை பார்த்தாலே வெறி தான் வருது. என்ன செய், அதாவது எனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அப்போ செய்வேன், அவ்வளோதான்.
ம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பால் வழியிற முகம்லாம் சொன்னீங்க.
முரடா முறை முரடா முறைங்கிற மாதிரி.
But super super super. ஏன்னா இப்போ இந்த வாய்ப்பு வந்து உண்மையிலே ரொம்ப அழகான ஒரு வாய்ப்பு. இப்போ டைரக்டர் ரா சரவணன் உங்ககிட்ட கதை சொல்லும் போது முழு கதை சொல்லியிருப்பார்ல எப்படி? ஏன்னா படம் முழுக்க வரீங்க, நீங்க என்ன மாதிரி அந்த ஒரு கேரக்டரோட தன்மை என்னன்னு சொன்னாரு?
ம் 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 ம்
ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும்ல.
அதான் அதான்
இது இன்னும் எல்லாருக்கும் இப்போ ஒரு இது வந்து ஒரு அல்லக்கை கூட இருந்து ஒரு ஜால்ரா தட்டுறவன் அந்த மாதிரி இது கிட்டத்தட்ட.
ம் இல்லை அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணல அவர்.
ஆ.
சார் ஃபஸ்ட்டு எனக்கு எப்படி அறிமுகமானார்னு சொல்லிடுவோம், அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ம்.
சார் நான் உடன்பிறப்பு படத்தோட டேரக்டர் அப்படின்னா. சார் நல்ல விஷயம் சார். நான் ஆனால் என்னன்னா அது ஒரு நான் சொன்னேன்ல, சினிமானா பிடிக்கும் நான் பார்ப்பேன்னு சொல்லுவேன்ல, அந்த ஒன் வீக் முன்னாடி அந்த படத்தை பார்த்துருந்தேன். நன்றிங்க சார், சொல்லுங்கள் சார், நல்லதுங்க சார், நல்லா இருந்துச்சு சார், நல்லதுங்க சார், இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறோம், நீங்கள் பண்ணுறீங்களா அந்த ரோல் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சார் ரோல், எப்படி சார் ரோல்? அப்போ என்ன சொல்லுவாங்க, இதுதான் ரோல், இந்த சீன் வருவீங்க, இப்படி தான் இருக்கும்னு சொல்லலை. நீங்கள் தப்பாக சொன்னாலும் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில. படத்தோட டோட்டல் ஸ்டோரியும் முடிச்சிட்டார். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஃபோனில் ஃபோனில் மொதல் மீட்டிங்கே பண்ணல, யாருன்னு தெரியாது.
ஃபோன்லேயே இல்லை நேர்லயே? ஃபோன்லையா?
நீங்கள் தான் இந்த ரோல் பண்ணணும், பண்ணு பண் அந்த அந்த கேரக்டரை வந்து நீங்கள் தான் ஒரு மாதிரி நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம், பண்ணுறீங்களான்னு கேட்கும்போது ஃபஸ்ட்டு நான் பண்ணுறேன்னு சொன்ன வார்த்தைக்கு அடுத்து சொன்னது ஸ்டோரியே சொல்லிட்டாங்க. எனக்கு ஆச்சரியம், என்னடா படம், ஏன்னா முன்ன பின்ன கதையும் கேட்டதில்லை, எனக்கு எதுவுமே தெரியாது. அதாவது என்னுடைய ரோல் சம்மந்தப்பட்ட க டோட்டல் இதையுமே சொல்லி முடிச்சிட்டாங்க.
நான் அடுத்த வார்த்தை சொன்னேன், சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னேன். சரி கட்டு, இதில் யார் வந்து ஹீரோ யார் வில்லன் எதை பற்றியும் பேசலை, கட்டு. ஒரு ten days ten days to fifteen days ஆச்சு. அதுக்கப்புறம் திருப்பி கால் வந்துச்சு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து. அவங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கால் பண்ணுறோன்னு சொல்லி தான் சார் வச்சாங்க. கால் வந்துச்சு, பிரதர் உங்கள் சட்டை அளவு ஃபேண்ட் அளவு எல்லாம் கேட்பாங்களா அதெல்லாம் கேட்டாங்க. எனக்கு புதுசு, நான் எதுக்கு சொல்கிறேன்னா எனக்குலாம் இதெல்லாம் புதுசு, நான் முன்ன பின்ன இதெல்லாம் கேட்டதில்லை. ஆனால் ப்ரிப்பராக இருக்கிறேன், அது மட்டும் எனக்கு ஐடியா இருக்குது.
ஆனா சின்னதா கூட படமே நடிச்சது இல்லையா நீங்க? சின்ன கேரக்டர் அந்த மாதிரி எதுவுமே தான் ஃபர்ஸ்ட் இல்ல?
இல்லைங்க பிரதர், பிரதர் முதல்ல நான் வந்து ஷார்ட் ஃபிலிம் நடிச்சதில்லை, கண்டென்ட் வீடியோ நடிச்சது இல்லைங்கிறத கேளுங்க, அதுலேருந்து வாங்க.
ஆ. எதுவுமே இல்ல ஃபர்ஸ்ட்.
ஏன்னா ப்ராங்க் வீடியோஸ் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் எனக்கு தெரியும்.
ஆ.
ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே நான் ஒரு ஒரு நார்மலாக ஒரு ஆள் கிராஸ் பண்ணி போனால் கூட அவர்கிட்ட ஒரு ஃபன் பண்ணுவேன். ஃபன்னுங்கிறதோ ப்ராங்க்குங்கிறதோ தெரியாத வயசுலேருந்தே நான் பண்ணுவேன். எங்க ஒரு பத்து பேர் இருக்கோம்னா கூப்பிட்டாங்கன்னா இந்த ஒரு கேரக்டரை வந்து கலாய்க்கணும். அப்போது எங்கள் ஊர் சைடு வந்து பங்கம் பண்ணுறது நிறைய பேசுவோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணோன்னா என்னை கூப்பிட்டுருவாங்க, டேய் நீ பண்ணி விட்றாங்க. அவன் பெரிய ஆளாக இருந்தால் கூட என்னை வந்து கலாய்க்க சொல்லுவேன், என்னை அடிவா அடிக்க வைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. நான் நிறைய கலாய்ச்சி விடுவேன். அவன் அந்த கேரக்டர் வந்து வெறுப்பாகி அழுது போகிற மாதிரிலாம் செய்ய சொல்கிற மாதிரி ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்பில் செய்வோம்ல, அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு அது வரும். அந்தனால அந்த தைரியத்தில் நான் ப்ராங்க் பண்ணுவோம். அந்த சித்து அந்த மாதிரி கான்செப்டாக போயிட்டு இருந்துச்சு. அப்போ பிளாக் ஷீப் இருந்த டயத்தில் அப்போ இப்போ அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியாலாம் நான் ஆரம்பித்து நானாக என்னுடைய ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு தான் நானாக பண்ணேன். எனக்கு வந்து எந்த டீமுமே கிடையாது, நான் ஒரு நபர்.
எதனால பேர் சேனல் கட்டெரும்புன காரணம்?
கட்டெரும்பு சுறுசுறுப்பான உயிரினம் பிரதர். நான் புத்தகங்கள் படிச்சிருக்கேன். சுறுசுறுப்பான உயிரினம், ஒற்றுமையான உயிரினம். ஒரு எறும்புக்கு பின்னாடி ஒரு எறும்பு போகும். ஒரு கல் வச்சிங்கன்னா அந்த கல் மேலே ஏறி போகாது, தடுத்துட்டு போகும். எந்த பிரச்சனை வந்து தவிர்த்துட்டு போகும். இப்படி தவிர்த்துட்டு போகக்கூடிய உயிரினம், சுறுசுறுப்பான உயிரினம்.
சரி, இப்ப நீங்க நிறைய பிராங்க்லாம் பண்ணீங்களா?
ஆ
எந்த ஒரு பிராங்க் வந்து உங்களை பயங்கரமா மக்கள் கிட்டயோ இல்ல வெளியில தெரிய வச்சது? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப எங்க பார்த்தாலும் அதை கேட்டிருப்பாங்க.
ஹார்ஸாவா பிரதர், காமெடியாவா பிரதர்? ரெண்டு கான்செப்ட் இருக்கு.
நான் இல்ல பொதுவாவே கேட்கிறேன். ஹார்ஷ் காமெடி ரெண்டு.
ஹார்ஸ் வந்து கஞ்சா கருப்பு, ஹார்ஸ் ரொம்ப கஞ்சா இருந்துச்சு.
ம் ம். ஆமா. ஆ.
காமெடின்னு சொல்லவே முடியாது பிரதர். ஏன்னா சின்ன சின்ன வீடியோ சாதாரண ஒரு டீ கடையில் பண்ணது கூட எங்களுக்கு ஃபேம் தான். ஜிபி முத்து நல்ல வைரல்.
ஓகே.
ஜிபி முத்துவுடைய அடுத்த கட்ட ஒரு ஒரு நகர்வுக்கு நான் காரணமானு சொல்ல முடியாது, நானும் ஒரு காரணம், நானும் ஒரு காரணம்.
ம் ம். ஆமா, அது பயங்கர வைரல் அந்த டைம்ல.
அப்போ வந்து ஒரு ஒரு நார்மலாக மரக்கடையில் இருந்தது தான் அந்த தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் வருமானம் வரும். அப்போ நாங்கள் போகும்போது எந்த ஒரு இன்ஃபார்மும் சொல்லாமல் நாங்கள் பாட்டுக்கு எங்கள் ஊர்லேருந்து மதுரை சைட்லேருந்து ஆரம்பித்து ராமநாதபுரத்துலேருந்து இப்போ ஆரம்பித்த காரை இருக்காரெல்லாம் தெரியாமல் தூத்துக்குடியை வண்டி விட்டான் காரை, அப்படி விட்டு பண்ணினது அதெல்லாம் அந்த மாதிரி.
ம். ஓகே ஓகே. சரி, ஆனா உ- உண்மையிலேயே சொல்லுங்க, யாருக்குமே நீங்க முன்னாடி சொன்னதெல்லாம் இல்லையா எல்லாமே?
இல்லைங்க பிரதர், இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, நான் உங்களுக்கு ஒரு இந்த டவுட் இருக்குல்ல, இந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறது என்னால் ஈஸியாக முடியும்.
ஆ.
இப்போ சொல்லிட்டு செஞ்சால் உங்கள் முகத்தில் இப்போ நான் நடிக்க சொன்னாங்க, நடிக்கிறதுக்கு எத்தனை தடவை டேக் எடுத்திருப்பேன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் நடிச்சது தான் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஜிபி முத்து கூப்பிட்டு சொல்லி கொடுத்தா அவர் நடிப்பு வராது. பிறகு நடிகரா, ப்ராப்பர் நடிகரா முடியாது.
ஆம். ம் ம் ம். இல்ல மத்த நடிகர்கள் கிட்ட சில பேருக்கு பண்ணிருப்பீங்களா அவங்க கிட்ட?
ஒன்று இல்லைங்க பிரதர். இப்போ நீங்கள் எந்த நடிகர்னு சொன்னால் அதுக்கு அதுக்கான ம் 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 ம்
ஒரு ஒரு நான் இப்போ வனிதா அவங்க வனிதா அவங்க கிட்ட பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அது எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, இவங்க ஆல்ரெடி கொஞ்சம் டெரர் பீஸ் ஆச்சு, இவங்க கிட்ட இப்படி சொல்லாம பண்ணா அது எந்த எல்லைக்கு வேணா போவாங்க.
ம் ம்
எதுக்காகனா ஒரு கட்டத்துல பிராங்க்னு சொன்னா அதை ஒத்துக்கக்கூடிய மனப்பான்மையில அவங்க இருப்பாங்களான்னு சந்தேகம். ஏய் நீ என்னடா பிராங்க் பண்றது என்கிட்ட அப்படி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்பனா இவர் முன்னாடியே லைட்டா சொல்லி வச்சுப்பாங்க போல, நமக்கு தெரிஞ்ச ஆளுங்க தான், நீங்களும் அது தோதா பண்ணுங்க, அந்த ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதுக்காக தான் கேட்குறேன்.
இல்லை பிரதர், வனிதா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு. த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் யோசித்த ஒரு பாதை, என்னுடைய பாதையிலேருந்து நான் இன்னொரு மாற்று பாதை அமைக்கணும்னு நினச்சேன். என்ன வேணால் பப்ளிக்கை பண்ணுறது பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகே. இதுலேருந்து அடுத்து மாற்று பாதை என்ன பண்ணலாம்? எனக்கு பொண்ணுங்களை ப்ராங்க், இன்னொரு விஷயம் நான் ஓப்பனாக சொல்கிறேன், செக் பண்ணிக்கங்க. ரோட்டில் போகிற பொண்ணுங்களை ப்ராங்க் பண்ணாத சேனல் நான் மட்டும்தான். அதுக்காண்டி நான் மற்ற யாரையும் குறை சொல்ல இல்லை. என் எனக்கு பண்ணலை, நான் இன்னைக்கு வரை பண்ணலை.
நல்ல விஷயம் ஆக்சுவலா.
வேணா செக் பண்ணிங்க. இருந்தால் நான் சொல்லியிருக்கேன் நிறைய மேடையில், டெலிட்டே பண்ணுறேன் சேனலை, உடனே பண்ணுறேன்னு சொன்னேன். ஏன்னா சேனல் ஓடணும்னால தான். அதே நீங்கள் அடி வெட்டு குத்துலாம் பார்ப்பேன், அந்த சீன் என்னால் பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தில் நான் இல்லை. அப்படிங்கும்போது நான் ஒரு பெண்ணை, ஒரு பிள்ளையை கூப்பிட்டு, ஒரு தங்கச்சியை, அந்த தங்கச்சியை நான் கைப்பிடிச்சி இழுத்து லவ் ப்ரப்போஸ் பண்ணி, அந்த புள்ள யாருன்னா என் வீட்டு புள்ள நாளைக்கு அப்படி நாங்கள் அங்கிருந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்குன்னா நான் பார்க்குறேன். அந்த புள்ள கைப்பிடிச்சி இழுத்து அந்த பிள்ளையை நம்ம டார்ச்சர் பண்ணனா நாளைக்கு என் பிள்ளையை ஒருத்தன் டார்ச்சர் பண்ணுவான். அப்போ நான் அதை சவி விட இன்னொருத்தர் ஆன நீ சொல்லலாம், எங்கள் அப்பா மாதிரி வயசுல, அண்ணன் மாதிரி வயசுல, அவங்ககிட்டையும் பெர்மிஷன் இல்லாமல் இன்றைக்கி வரை அப்லோட் பண்ணல பிரதர். கிட்டத்தட்ட ஒரு சேனலில் ஒரு அறநூறு எழுநூறு வீடியோ இருக்கும், ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது, ஒருத்தர் பெர்மிஷன்லாம் அப்லோட் பண்ணலை. ஃபைனலாக இன்றைக்கி வரை எந்த பிரச்சனையும் கிடையாது.
காட்டுவீங்களா அவங்க கிட்ட?
அது காட்ட மாட்டேன்.
அதில் காட்ட மாட்டேன்
ஸ்பாட்டில் வீடியோ எடுத்து முடித்தோன்னே உங்களுக்கு விருப்பம் இருக்க அப்லோட் பண்ணவா வேணாம், எடிட்டிங்லாம் இல்லை, ஸ்பாட்டில் இங்கேயே கேட்போம், இருக்குன்னா உங்களுக்கு விருப்பம் சொல்லிட்டு போவோம், இல்லைன்னா சாரி தப்பாக நினச்சிக்கோன்னு சொல்லி அந்த மாதிரி கண்டென்ட்.
சொல்லியிருக்காங்களா? யாருது நீங்க வந்து ரொம்ப ஆர்வமா வேணான்னு சொன்னதே இல்லையா?
இல்லை பிரதர், யாரும் இதுவரையே டெலீட் பண்ணுங்க வேணானே சொல்லலை பிரதர், இதுவரை சொல்லலை.
ஆ
இன்னொரு விஷயம், அப்லோடு பண்ணினதுக்கு அப்புறம் ஃபோன் அடிச்சு எங்கள் சொந்தக்காரன் மாமா மச்சானே பாராட்டுறான், நான் என்னையும் இப்படி நடிகராக்கி விடுங்க அப்படின்னா வருவான். நான் நடிகர் இல்லைனே, இது யூடியூப் சேனல்னே சொல்லுவேன். அவனு எனக்கு என்ன இதுவரை யாரும் பெர்மிஷன்லாம் அப்லோட் பண்ணல. ஆனால் ஒரு நாலஞ்சு நடிகர்கள் பெர்மிஷன்லாம் அப்லோட் பண்ணாமல் வச்சிருக்கிறோம். இப்போ இல்லை, போன வருஷம் எடுத்த வீடியோவில் ஒரு நாலு நடிகர்கள் பேரை சொல்ல முடியாது, பெரிய நடிகர்கள் பண்ணிட்டு அப்லோட் பண்ண முடியல, நடிகர்கள் மட்டும். ஆனால் பப்ளிக்கில் இதுவரை எந்த பிரச்சனை கிடையாது, கம்ப்ளைண்ட் எங்கள் மேலே எதுவுமே கிடையாது. அதே மாதிரி வனிதா கண்ணன் சொல்ல வந்தேன். வனிதா ஆக்சுவலாக நம்ம படத்தை பற்றி பேச வந்தோம், வேறு விஷயத்தை பேசுகிறோம். வனிதா கண்ணனை பொறுத்த வரைக்கும் வனிதாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் எப்போ பார்த்தாலும் வனிதாவோட இருக்க ஃபோட்டோ போடணும், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்துட்டு எனக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணுறேன், ஹாய் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி போட்டேன். பார்க்கவே இல்லை. ஒரு மூணு நாள் சென்று பார்த்தாங்க. ஹாய் ப்ரோ கட்டெரும்பு அப்படின்னு கேட்டாங்க. ஏடா கட்டெரும்புன்னு சொல்லிட்டா நல்லா தான் போச்சுறாங்க. சிஸ்டர் உங்கள் நம்பர் கிடைக்குமா? நான் சொன்னேன். உடனே நம்பர் போட்டுட்டேன். சிஸ்டர் ஒன்றும் இல்லை, உங்களோட வனிதா சிஸ்டர் இருக்காங்க, நீங்கள் வனிதா சிஸ்டரோட இருக்கணும், ஒரு நாள் ப்ராங்க் பண்ணலாம், எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா. நான் இருந்தால் நல்லா இருக்காது, எப்படினாலும் சிரிச்சிருவேன், காட்டி கொடுத்துருவேன். நான் அவள் எப்போ வீட்டில் இருக்கான்னு சொல்கிறேன், அப்போ போ பார்த்துக்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தாலும் வீட்டில் இருக்கேன்னு போகணும்னு சொன்னாங்க. அவங்க உரிமை கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம் இல்லை இந்த டேட்டில் இந்த டேட்டில் இல்லை, இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு சொல்லி ரெண்டரை மாதம் காத்திருந்து பண்ணினது தான் வனிதா சிஸ்டர். கரெக்டாக அந்த நேரத்தில் அவங்க செகண்ட் மேரேஜ் என்னமோ சம்திங் பண்ணியிருந்த டைம், தேர்டு மேரேஜுக்கு நாங்கள் பெயிண்ட் அடிக்க வந்திருக்கோம்னு போனோம்.
அதனால் இல்லை, நீங்கள் ஓப்பனாகவே யார்ட்ட வேணா கேட்கலாம். நான் அதுக்கான ரா ஃபுட்டேஜே கொடுப்பேன்.
Okay okay
ஆனால் வந்து இப்போ ஸ்கிரிப்டடாக பண்ணுறாங்களே என்ன அப்படின்னு கேட்டேன், ஸ்கிரிப்டடாக பண்ணுறது தப்பு இல்லை பிரதர். அவங்க பெர்மிஷனோட பண்ணுறாங்க, தப்பு இல்லை. ஆனால் நான் பண்ணலை, நான் பண்ணலை.
சரி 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 ஓகே
அது நான் வேணா யாரை வேணா இங்கே போய்ட்டு பண்ண சொல்லுங்க, உடனே பண்ணி கேட்டேன். நான் நிறைய ஒரு செகண்டில் கண்டென்ட் யோசிப்பேன். உங்களை பண்ணணும்னா என்னென்னு யோசிப்பேன்.
ஓகே
ஒரு செகண்டில் உங்கள் ஃபேஸில், அதாவது பாடி வச்சு பண்ண மாட்டேன், உங்கள் தொழிலை வச்சு உங்கள் தொழிலிருந்தே ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி இப்போ கூட ஜெயா டிவியில் எங்கள் படத்து டீமோட போயிருக்கும்போது சடனாக சொன்னாங்க, சசாரும் ஒத்துக்குருவாங்களாம் டவுட்டாக இருக்குது. எங்கள் எங்கள் டேரக்டர் ஓகேன்னு சொன்ன உடனே நான் பண்ணிட்டேன். சடனாக தான் பண்ணுவேன். ஆனால் கம்மியாக பண்ணேன்.
ஓகே.
ஏன்னா சசார் இருந்தனால கொஞ்சம், ஏன்னா நான் சினிமாக்குள்ளே போகிறேன் பிரதர், நம்ம வந்து நம்ம அந்த ஆட்டிடியூட் அங்கே போய் காட்டிட்டோம்னு வச்சுங்களேன், இதோட ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா நான் சினிமாவையும் அரசியலையும் கற்றுக்கிட்டு தான் உள்ளே போயிருக்கேன்.
அடடா, எனக்கு பேசும்போது
அதனால் வந்து எந்த மிஸ்டேக்கும் நான் பண்ண மாட்டேன். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். எல்லா நடிகர்களுக்கும் மரியாதை கொடுப்பேன், எல்லா ப்ரொடியூசருக்கும் மரியாதை கொடுப்பேன். நீங்கள் Katta Erumbu Stalin ஐ பார்க்கவே முடியாது. ப்ராங்க் பண்ணுற ஸ்டாலினை நீங்கள் சினிமாவில் பார்க்க முடியாது. அவங்க உட்காருனா தரையில் உட்காருவேன். இந்த படத்தில் கா அந்த பொண்ணு வந்து காலை வாரி விடும். அந்த சீன் எனக்கு எதுவுமே சொல்லலை. ஏழு மணிக்கு போய் நிற்கிறேன், என்ன டைலாக்னு தெரியாமல் என்னமோ நடக்க போகுதுன்னு நின்றுட்டு இருக்கேன். ஆனால் சார் நீங்கள் வர்றீங்க, இப்படி இப்படி நடக்குதுன்னு சீனை சொன்னாங்க. ஃபைட் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் ஹார்ஸாக தான் சொன்னார். ஐயோ இது என்னடா, சரி பெட்டுலாம் போடணும், பெட்டுட்டு எதுவும் இல்லை, வெறும் தர டீ பதட்டத்தில் நின்றுட்டு இருக்கேன். சார் இப்படி சொன்னேன். டேரக்டர் வந்து சொன்னோன்னு ஒரே ஒரு வார்த்தை என் மனசில் வந்துச்சு, நம்மளை நம்பி ஒருத்தர் கூப்பிட்டுருக்காரு, அவர் என்ன சொன்னாலும் செய்யணுங்கிற மைண்ட் செட்டில் வந்துட்டேன். சரி செஞ்சிடலாம் அப்படின்னு. அந்த பொண்ணு வந்து இழுத்துட்டு வர்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச சீனை பார்த்துருப்பீங்க, அது ஒரு ஹார்ஸான சீனு. இழுத்துட்டு வர்றேன். அந்த பொண்ணு காலை ஒரு செகண்டில் காலை வாரி விடும். கையை ஊண்டக்கூடாது, அதுதான் பின்னாடி கையை ஊண்டி விழுவக்கூடாது, அப்படியே விழுவணும், அப்படியே புடத்தில் விழுவேன். இந்த இடத்துல ஒரு அடிபட்டுச்சு, பிடிச்சது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் அண்ணா நகர் இங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் டெய்லி ட்ரீட்மெண்ட் போய் அந்த டாக்டர் வீடியோவே போட்டிருக்கேன் எங்கள் சேனலில் போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாற்பது நாள் சரி பண்ணேன் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து. அதுக்கு அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட் அவ்வளோ இதாக. இப்படி கழுத்து நைட்டு தூங்கும்போது இப்படி திரும்பி படுத்துட்டு காலையில் எந்திரிக்கும் போது என்னமோ ஒரு பத்து பேர் பிடிச்சி அமுக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் எதுக்காக சொல்ல வரேன்னா, இங்கே போய் நான் என் ஆட்டிடியூட்டை காட்டல, என்ன செய்ய சொன்னாலும் கிணத்துல விழுவ சொன்னாலும் விழுந்திருப்பேன். ஏன்னா அதை நான் விரும்புகிறேன், எனக்கு அது வேணும்னு நான் போகிறேன். ஆனால் அது நடந்து தப்பாக இருந்துச்சுன்னா மாறிடும். ஆனால் எங்கள் டேரக்டரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் முடிஞ்சால் பண்ணுங்கன்னு சொன்னார். சார் நான் பண்ணுறேன் சார், நானும் கான்ஃபிடென்ட்டாக பண்ணேன். அது பார்த்துருப்பீங்க சீன்.
வெந்து தணிந்தது காடுல ஜாஃபர் பண்ணியிருப்பார் அந்த ரோல், சூப்பர் டிலக்ஸ்ல பக்ஸ் பண்ணியிருப்பாரு. அந்த ரோல்லாம் பார்த்தோன்னே லைக் இவங்களை சப்பு சப்புன்னு ரெண்டு அரை அரைன்னு அந்த அளவுக்கு ஒரு கோவம் வரும். உங்க கேரக்டர் பார்க்கும்போது ரியலாக அப்படிதான் இருந்துச்சு. ஸோ இப்போ இவ்வளோ வெறுப்பாக ஒருத்தன் பேசுறான், அந்த ஒரு ஜாதியோட திமிரில் பேசுறான், ஒரு சுடுகாட்டில் புதைக்கிறோன்னு சொல்லும் போது கூட அந்த ஒரு ஜாதி திமிரோட ஒருத்தன் பேசுறான்னா அதை அந்த ஒரு மீட்டரை எங்க செட் பண்ணிக்கிட்டீங்க? ஸோ இவனா இப்படிதான் பேசுவான்.
இல்லைங்க இல்லைங்க பிரதர், இப்போ அந்த கேரக்டரை பற்றி சார் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அப்போ சார் என்ன சொல்கிறாருன்னா, சார் இந்த கேரக்டர் இப்படி வரும், இந்த இந்த கேரக்டர் வில்லனுடைய கூடயே வரும். ஆனால் அவனுடைய எண்ணம் என்னென்னா, இந்த வில்லனுடைய வருமானத்தை வில்லனை சார்ந்து தான் இது. ஆனால் அது கவர்மெண்ட் அதிகாரி சார்ந்து தான் வாழும். ஆனால் அவன் அந்த கேஸ்ட்டை சார்ந்தவன், ஒரு பெரிய கேஸ்ட்டை சார்ந்தவன். இவன் கூட தான் இருப்பான். அவனுக்குள்ளே ஒரு ஜாதி வெறி இருக்கத்தான் செய்யும், அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கும். அவனுக்கு வந்து சசார் இல்லை, ஆப்போசிட்டில் இருக்க அந்த மக்களை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்காது. அவனுக்கு ஒரு வெறுப்புணர்வு, ஒரு ஏதோ ஒரு ஒரு கேவலமான பார்வை உள்ள பார்க்கக்கூடியவன். அவனுக்கு வந்து சசாரை நீங்கள் பாருங்களேன், பாலசக்திவேல் சார் பார்க்கும்போது கூட நார்மலாக பார்த்துட்டு இருப்பார், நான் முறைச்சிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா முறைக்கணும்னு அவர் சொல்லலை, நான் மூடை கிரியேட் பண்ணிட்டேன். ஆஹா இவன் நம்ம பிடிக்காது பிடிக்காது. இப்போ உங்களுக்கு எனக்கு பிடிக்க உங்களை எனக்கு பிடிக்கலன்னா நான் எப்படி இருப்பேன், வந்துட்டாண்டாங்க அப்படின்னு ஒரு முகத்தை வச்சுருப்பேன். இதை நான் நார்மலாக செய்கிறேன், நான் அதுக்குன்னு ஒரு இது பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி பார்த்து வெறுப்புணர்வை நான் முதலே மண்டையில் ஏற்றிக்கிட்டேன். அதனால் எனக்கு அவங்க அந்த டோட்டல் டீமில் ஒய்ஃபு புள்ள யாரையுமே எனக்கு பிடிக்காத மாதிரி நான் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டேன். அது பண்ணிக்கிட்டனால தான் நான் அதை ஈஸியாகவும் பண்ண முடிஞ்சுச்சு.
நார்மலாகவே அப்படி தான் இருப்பீங்களா செட்டில்? அவங்க பார்த்தா அந்த ஒரு சில பேர் அந்த மூட்லேயே பண்ணுவாங்க அப்படிலாம் இல்லை.
இல்லை இல்லை முடிஞ்சு நான் கட்டு முடிஞ்சு நான் நின்றுக்கிட்டு இருப்பேன். சசி சார் கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன கட்டரும்பு, நான் அடுத்து என்ன வீடியோ அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. நான் பேசிக்கிட்டு இருப்பேன். அது இல்லைன்னா நான் நல்லா நார்மலாக இருப்பேன். அந்த ஷூட்டிங் அடுத்து சா சாட்டு வைக்க போகிறாங்கன்னா நான் ரெடி ஆயிடுவேன். நம்ம எதிரியில் அப்படிங்கிற எதிரின்னு சொல்கிற மாதிரி பார்க்க மாட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கீழ்த்தரமாக தான் பார்ப்பேன். மைண்ட் செட்டுக்குள்ளே ஒரு சில விஷயம் கொண்டு வந்தால் தானே எனக்கு உடல் மொழி வரும். அதை நான் முதலேயே எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு ஒருத்தர். சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கேன்.
ஆனால் முதல் படமே வந்து இவ்வளோ ஒரு அழுத்தமான ஒரு படமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு முதல் வாட்டி முழு படத்தையும் அந்த ஒரு அவுட் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
பத பதட்டம், படபடப்பு படபடப்பு எப்படின்னா எனக்கு வந்துட்டு படத்தை வந்துட்டு நான் பார்க்குறதுக்கு சார் கூப்பிடுவாங்க அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதோட நானும் எனக்கு ஒரு பதட்டத்தில் இருந்தேன். அதுக்கடுத்து நான் சார் எதுவுமே சொல்லலை. ஒரு நாள் வந்து எனக்கு சார் கால் பண்ணி, சார் படத்தை போட்டு பார்த்தோம், நிறைய ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டோம் சார். உங்கள் படத்தை பார்த்தோன்னே இந்த படத்தை வாங்கக்கூடிய விநியோகஸ்தகர், அதாவது ப்ரொடியூசர் வந்து ட்ரைட் அண்ட் ஆர்ட்ஸ்னு ஒருத்தர் வாங்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கு. அவங்க சொன்னது வந்து அந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் ரோலை பற்றி பேசினாங்க சார். இந்த பையனை பார்க்கும்போது ரொம்ப எரிச்சல் ஆகுது, டென்ஷன் ஆகுது, யார் இந்த பையன் கேட்டார். அதான் தகவலை சொன்னேன் சார் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த பையன் வந்து சினிமாவில் ஒரு ரவுண்டு வரப்போகிறான் அப்படின்னு ட்ரைடன்ட் ஆர்ட்ஸு ரவிக்குமார் சார் வந்து எங்கள் சார்கிட்ட சொல்லி, அது எங்கள் சார் எனக்கு ஃபோன் அடிச்சு சொன்னோன்னா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஐயோ நம்ம வந்து சினிமாவுக்கே புதுசு, நம்மளை பற்றி இப்படி சொல்கிறாங்க, நல்ல என்ன கேட்டுக்கிட்டேன். அதோட விட்டுட்டு அங்கிட்ட ஒரு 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 பத்து நாளுக்கு அப்புறம் யதார்த்தமாக ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் சாருக்கு வந்து வேற ஒரு அவங்க ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு ஃபோன் அடித்து எனக்கு வர சொன்னாங்க. ஆஃபீஸ்க்கு போனேன். ஆஃபீஸ்க்கு போனோன்னா அவங்க வாழ்த்துனாங்க. இன்னொரு படத்துக்கு எனக்கு அவங்க கொடுக்குறாங்க, வாய்ப்பு கொடுக்குறாங்க சார், ரவிக்குமார் சார். அப்போ சொன்னாங்க, என்ன சாப்பிட சொன்னாங்க. சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சார் நீங்கள் இது தம்பின்னு சொன்னாங்க. சார்னு சொல்லிட்டேன், சாரி தம்பி நீங்கள் நல்லா வருவீங்க, நல்லா பண்ணுவீங்க, நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு இடம் கிடக்கு அப்படின்னு. சார் நன்றிங்க சார் அப்படின்னு சொன்னேன். அப்போ சரிங்க சார் நான் கிளம்புறேன். இல்லை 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 இருங்க, நம்ம கொஞ்ச நேரத்தில் பிரிவி பார்க்க போகிறோம் வாங்க. எனக்கு என்னமுன்னே தெரியல, நம்ம படத்தை நந்தனை பார்க்க போகிறோம் சொன்னார். ஐயோ எனக்கு பதட்டம், ஏன்னடா நம்ம எனக்கு ப ஃபஸ்ட்டு நம்ம முகத்தை எப்படி பார்க்க போகிறோம்னே தெரியல. நான் அங்கே போய் நான் இதுலேயும் பார்க்க மாட்டேன் பிரதர், மானிட்டரில் நான் பார்க்க மாட்டேன் என்ன செஞ்சேன்னு. அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் டே டேரக்டருக்கு ஒரு மெசேஜ் போட்டேன், சார் இந்த மாதிரி சார் நான் கூப்பிட்டாங்க சார். அவர் எப்போவுமே ரொம்ப பாசிட்டிவான ஆள், நல்ல மனிதர். அவர் எப்படின்னா ஒரு தங்கத்தை வந்து நீங்கள் தட்டில் வச்சு இங்கிட்டு இவரை வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். இப்போ நீங்கள் பாருங்கள், தலித் சமுதாயத்தை பற்றி நீங்கள் படம் எடுக்கிறவங்க தலித் சார்ந்தவங்க இருக்கிறாங்க. இப்போ நல்லா எல்லாரும் யாரையுமே குறை சொல்கிறேன். மாரி செல்வராஜ் சார் இருக்காங்க, ரஞ்சித் சார் இருக்காங்களா, எடுக்கிறாங்க. நான் தலித்து தலித் சமுதாயத்தில் நடந்த ஒரு விஷயத்த எனக்கு ஏற்பட்டுச்சு, நான் கண்ணால் பார்த்து இந்த வழியை நான் காட்டுவேன், ஏன் காசை போட்டே காட்டுறேன், யார் ப்ரொடியூஸ் பண்ணாலும் நான் காட்டுறேன்னு ஒருத்தர் வர்றாருன்னா சமூக அக்கறை எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு போகவும் எனக்கு உட்கார முடியல, எங்கிட்டு திரும்ப நான் தான் செய்கிறேனான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிலாம் மைண்ட் செட் பண்ணி அப்புறம் சார் சார் வந்துட்டாங்க. சார் சார் வந்து பார்த்தாங்க, வந்துட்டு சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு எனக்கு தெ அப்படி வந்துட்டேன். வந்துட்டு எங்கள் டேரக்டருக்கு ஃபோன் அடிச்சு, சார் இந்த படத்தை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரில, ஏன்னா இது நீங்கள் பார்த்த ராவு கிடையாது, இதுக்கு அடுத்து முன்னாடி இருந்த ராவு ரொம்ப ராவு, அது கொஞ்சம் ராவை கொஞ்சம் ராவை குறைச்சிருக்கு.
இப்ப நாங்க பார்க்கும்போது நிறைய இப்ப நீங்க கெட்ட வார்த்தைகள் நிறைய பேசியிருப்பீங்க.
இல்லை கொஞ்சம் ராவை குறைச்சிருக்கு. நீங்கள் சொன்னீங்களே பிரதர், ஃபர்ஸ்ட் ஹாப்பில் வந்து அடிக்கல, செகண்ட் ஹாப்பில் அடிப்பான்னு சொன்னீங்களே, செகண்ட் ஹாப்பில் அடித்தாலும் சினிமாத்தனம் தான் பிரதர். நீங்கள்
அதை பண்ணாதது தான் அந்த படத்தோட வெற்றின்ற, அதுதான் முக்கியமான சூப்பர் விஷயம்.
நிறைய அதான் பிரதர், நீங்கள் மேலவளவு இந்த மாதிரி நிறைய இடங்கள் சம்பவங்கள். நம்ம பிரதர் நான் கிராமம் கிடையாது பிரதர், நான் டவுன் லிமிட்லேயே வாழ்ந்து படித்தவன். எனக்கு தெரியல இந்த தலித் சமுதாயத்தை பற்றி அவங்க பிரச்சனை எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
நான் எங்கள் அப்பா கம்யூனிசத்தில் இருந்தவர், எங்களுக்கு இந்த தலித் சமுதாயத்தை பற்றி எந்த கண்டனமும் எனக்கு தெரியாது. இது சொல்லவும் எனக்கு நம்பவில்லை இப்படிலாம் இருக்கான்னு. அப்போ எனக்கு சார்ந்து என்னோட படித்த பையன்ட்ட நான் கேட்டேன். அவர் வந்து ராமநாதபுரத்து பக்கத்தில் அவர் ஒய்ஃப் வந்து ரிசர்வ்டு தொகுதியில் அவர் ஒய்ஃப் வந்து பிரசிடண்ட், என்னோட படித்த பையனோட ஒய்ஃப் வந்து பிரசிடண்ட்.
ஓ! Okay, okay. சரி, சரி.
நாம தான் நம்ம ஜாதியே கிடையாது, எல்லா நண்பர்கள் தானே. என்ன நண்பன் என்னோட படித்தவன் என் நண்பன் இப்போ கூட இருக்கிறாரு, இப்போ கரண்ட்டில் இருக்கிறாரு மதுரையில், இது சாரி ராமநாதபுரத்தில்.
ம்.
ஃபோன் அடிச்சு கேட்டேன்னு, ஆமாம் அவனை கிளர்க்கு எப்படி உன்னை பண்ணுவான், ஐயோ பட்ட கூட ஊராட்சி மன்றத்தோட கையெழுத்து வாங்கிடலாம், அவனை இந்த கிளர்க்கு பண்ணுற வேலை இருக்க அவன்கிட்ட கையெழுத்து வாங்குற நான் காற்று கிடக்கணும் அவனை, அப்படி பண்ணுவான் இப்படி பண்ணுவான்னு, நம்மளை பார்த்தாலே ஒரு இப்படி பண்ணுவான்னு. அப்போ அவன் வேற கேஸ்ட்டாக இருந்த பாப்பா, வேற கேஸ்ட் இல்லைங்க, அவன் எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும் சரி, தலித் சமுதாயம் இல்லாத ஒரு நபர் கிளர்க்காக இருந்தான் இப்படிலாம் பார்ப்பான், இப்படிலாம் செய்வான், அப்படிலாம் ஐயோ அப்போ நம்ம இப்படிலாம் செய்யணும் போல இருக்குன்னு நான் கொஞ்சம் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணேன். என்னை பார்த்துட்டு எனக்கு சார் சார் வந்து சொன்னாங்க. அப்போ நன்றின்னு சொல்லிட்டு நான் படத்தை பார்த்துட்டு எங்கள் சாருக்கு போய் பதட்டத்தில் பேசுகிறேன். சார் சார் ஒன்றும் பதறாதீங்க, ஏதோ சொல்ல வர்றீங்க, நீங்கள் ஃப்ரீயாக சொல்லுங்க, ஆனால் ஸ்டாலின் சாரே தெரியல, நீங்கள் வேறு யாரோ தெரியல, நீ பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் சென்று திருப்பி கால் பண்ணி பேசிட்டேன் டீட்டெயிலாக. சார் அந்த மாதிரி இருக்குது சார், நாங்கள் பார்த்த ராவு வேறு, நீங்கள் பார்க்குற ராவு வேறு, குறைச்சிருக்காங்க, இதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் குறையும். ஏன்னா ஒரு விஷயத்தை நல்லபடியாக நல்ல படைப்பாக கொடுக்க விட மாட்டேங்கிறாங்களே, அதுதானே ஒன்று.
ஆ ரொம்ப பெருசா சொல்ல வேண்டிய டயலாக் எல்லாம் ரொம்ப சின்ன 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 சின்னதா அழகா சொல்லிட்டு இருப்பாங்க.
சின்னதாக சின்னதில் காமெடி சென்ஸும் இருக்கும். அப்போ அந்த தவன் தவக்கும் போது இருக்கிறது இதெல்லாம் ஐயோ யாரை சொல்கிறான்னு நமக்கு தெரியும், அது மேட்டர் இல்லை.
ஆமா, ஆமா.
ஆனால் காமனாக எல்லாரையுமே உண்மையை சொல்கிறேன், நான் எதுக்கு பயப்படணும் அப்படிங்கிற ஒரு
சரி, சசிகுமார் அவர்களுக்கு எப்பவுமே அந்த நகரப்புறத்தை தாண்டி கிராமப்புறங்கள்ல அவருக்கு ரசிகர் பட்டாளம் இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு கேலிபர் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து அவ்வளோ ஈஸியாக ஒரு ஒரு நியூட் காட்சியிலோ ஒரு அரை நிர்வாணமோ, அரை நிர்வாணமோ இல்லை முழு நிர்வாணம் அது, அந்த மாதிரி ஒரு காட்சி நடிக்கும் போது உங்களுக்கு நீங்க இருந்தீங்களா அப்போ?
இருந்தேன் இருந்தேன்
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? நீங்க ந- நம்ப முடிஞ்சுதா உங்களுக்கு உண்மையிலே சார் அக்செப்ட் பண்ணிட்டாரா இதை பண்றதுக்குன்னு?
இல்லை இல்லை என்னென்னா எனக்கு வந்துட்டு என்னால் தாங்க முடியல ஒரு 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 வேதனை, அந்த மாதிரி ஒரு வேதனை. அது வந்து அதை வந்து எங்கள் சார் கண்ணிலையும் பார்க்க முடிஞ்சுச்சு. எங்கள் சாரை நான் அப்படி போய் வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா அது ஒரு வேதனையான ஒரு சீனு. அது அதுக்கு வந்து சார் ஒத்துக்கிறாரு. ஒரு புது நடிகர் ஒத்துக்குருவாங்கல்ல, ஒரு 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 அறிமுக நடிகர் வருவாங்களா அவங்க நடிப்பு மாதிரி. அவருக்கு அது அவ்வளோக்கு அவ்வளோ அர்ப்பணிப்பு. அது எங்கள் டேரக்டர் மேலே ரொம்ப பாசம் இருக்குது, அவ்வளோ ஒரு அர்ப்பணிப்பு. அப்படியே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அப்படியே படுத்து கிடக்குறாரு. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, என்னடா சசி சாரா படுத்துருக்கிறாரு, எனக்கு தாங்க முடியல. கெத்தான ஒரு மாசாக இருப்பார்.
ஆமா ஆமா.
அப்படி நடந்து வந்தாலும் இன்னொரு விஷயம், அங்கே ஏதாவது ஒரு தப்பு நடக்குதுன்னா ஒரு குரல் தான் கொடுப்பாரு. ஏய் அப்படின்னு ஒரு சவுண்டாக ஒன்று பேசுவார். அப்படியே டோட்டல் செட் அமைதியாகிடுவேன். எங்கள் டேரக்டர் சார் வந்து அந்த மாதிரி இது பண்ண அவர் சவுண்டு கொடுக்கும்போது எல்லாரும் அமைதியார். அந்த அளவுக்கு அழகாக படுத்திருப்பார். ரொம்ப ஒரு வேதனையான ஒரு சீன் அது. அது ஒரு எந்த மனிதனுக்கு நடக்கூடாது, நடந்திருக்குங்கிறத தான் சொல்ல வர்றாரு. நீ எங்கே நட, அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி எங்கே நடந்திருக்கு இந்த ஊரில், இந்த மாதிரி நடந்திருக்கு இந்த ஊர்லங்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு, ஃபைல் பண்ணி வச்சிருக்கிறாரு.
அந்த முதல்ல போட்டதே முடிஞ்சிருச்சு. இதுக்கு
நீ எதை கேட்டாலும் ஆதாரத்தை தர அவர்கிட்ட ரெடியாக இருக்குது. நான் தலித் கதைக்கோ இந்த கதைக்கோ சப்போர்ட் பண்ணி நடிச்சிருக்கேன்லாம் சொல்லலை பிரதர். அவர்கிட்ட ஆதாரத்தை நான் கண்ணில் பார்த்தேன் பிரதர்ன்னு சொல்கிறேன்ல. எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது. எனக்கு தான் இந்த சமுதாயம், இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஒரு டவுனில் வாழ்ந்தால் எனக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எங்கள் அப்பா இப்படி படிக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி வாழணும், நமக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது, இதுபடி போகணும், இதுதான் உன்னுடைய வாழணும். இன்னைக்கு வரைய நான் வந்து எந்த ஒரு பேட் ஹேபிட்ஸும் என்கிட்ட இல்லை. தவறான ஒரு வழியில் போகக்கூடாதுங்கிறது எங்கள் அப்பா சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது. எங்கள் அப்பா என்னுடைய இருபது வயசுலேயே தவறிட்டாங்க, பத்தொம்பது வயசுலேயே தவறிட்டாங்க. அன்னைக்கு இருந்து எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வரையும் அதை நான் இது பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
மேலும் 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 நிறைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்க நேரத்துக்கு மிக நன்றி. Thank you.
நன்றி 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 நன்றி.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா கேட்டனா?
Madurai Jigarthanda Factory, true tradition, authentic taste.